ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து இந்த பூமியில் பிறந்த அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கர்மா என்று சொல்லக்கூடிய கடனை வாங்கி தான் நம்ம பிறக்கிறோம். அந்த கடனை நம்ம சரியாக யார் வந்து கழிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்கள், பொருளாதார ஏற்றங்கள், நல்ல குடும்பம், நல்ல நல்ல சொந்த பந்தங்கள், நல்ல பிள்ளைகள், இது எல்லாமே உங்களுக்கு லெஜரியாக உங்களுக்கு அமையணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் கர்மா என்ன, உங்கள் கடன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் சரியாக நீங்கள் அதை கழிக்கும் போது தான் வாழ்க்கை ஜெயிக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்கள். குழந்தை பிறந்த உடனே தாய் தப்பா என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கொண்டு போய் குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு முடி காணிக்கை கொடுத்துருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் முடி காணிக்கை கொடுப்பாங்க. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இரண்டு கோயிலும் முடி காணிக்கை கொடுப்பாங்க. அதோட தாய் தகப்பனோட கடமை அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் அதற்கப்புறம் வளர்ந்து வரும் காலங்களில் நம்ம வாழ்க்கை எப்படி போகுது? காசு பணத்தோட போகுதா, பொருளாதாரத்தோட போகுதா, அல்லது பொருளாதார இழப்புகள் நோக்கி நகரதா, அசிங்க அவமானத்தை நோக்கி நகரதா, வாழ்க்கையில் லெஜரியாக நம்ம சம்பாதிக்க முடியாமல் கடனை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடலாம். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, உங்கள் கர்மா என்ன, உங்கள் கடன் என்ன, குலதெய்வ கடனா இஷ்ட தெய்வ கடனா, அது முடி காணிக்கை என்று சொல்லக்கூடிய மொட்டை போடுவதற்கு உண்டான அமைப்பா? பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் என் தாயின் திருக்கோவிலில் போய் என் அன்னை எனக்கு உணர்த்திய விஷயங்கள், ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னால் போய் என் அன்னையின் திருத்தலத்தில் போய் நான் ஒரு முடி காணிக்கை கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் யோசித்த விஷயங்கள், என் தாய் எனக்கு உணர்த்திய விஷயங்கள் என்ன. அப்போ ஒரு மனிதன் வந்து அடிக்கடி வந்து ஏதோ ஒரு பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டு தானே இருக்கிறோம். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வந்து அந்த கோயில் வழிபாடு செய்கிறோம், இந்த கோயில் வழிபாடு செய்கிறோம், அந்த அந்த விரதங்கள் இருக்கும், இந்த விரதம்னு மாற்றி மாற்றி ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லி யோ யோசிக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தை அப்படியே அருகில் இருக்கிற ஜோதிடத்தை கொடுத்து நான் சொல்கிற அமைப்பில் கிரகங்கள் இருக்கான்னு பாருங்கள். இருக்குது அப்படி என்றால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் முடி காணிக்கை கொடுப்பது மட்டுமே. இந்த முடி காணிக்கை என்று சொல்லக்கூடிய மொட்டை போடுவது வந்து வாழ்க்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ப பரிகாரம். இந்த பரிகாரத்தை தாண்டி வேற எந்த பரிகாரமும் இல்லை. இந்த முடி காணிக்கை பரிகாரம் தான் இருக்கிறதுல நம்பர் ஒன் பரிகாரம். இந்த பரிகாரத்தை தாண்டி நீங்கள் எந்த ஒரு பரிகாரமும் நீங்கள் எடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த ஒரு பரிகாரம் செஞ்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். ஆனால் அதை எப்படி செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும், எந்த இடத்துக்கு தெய்வத்துக்கு செய்ய வேண்டும், இஷ்ட தெய்வமா குலதெய்வமா, அல்லது நீங்கள் எந்த கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த முடி காணிக்கை. இந்த முடி காணிக்கை யார் ஒருவர் சரியாக கையில் எடுக்கிறாரோ வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு பழமொழி சிம்பிளாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். நல்லா தலையில் ஃபுல்லாக அடர்த்தியாக முடி இருக்கும். அப்போ ஆள் கஷ்டப்பட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வழுக்க விழுந்துடும். அப்போ சொல்லுவாங்க, என்னப்பா பணம் சொட்டை விழுந்துட்டு போல இருக்கு, பணம் வழுக்கையா அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரவர் கிரகத்தில் அவரவர் ஜாதியில் இருக்கிற கிரகங்கள் வந்து யோகமாக இருக்கும் பட்சத்தில் அதுவாகவே அந்த மயிரை பிடுங்கி தூர போற தூர போட்டுறோம். அது பிரபஞ்ச அமைப்புக்கு போயிடும். ஆனால் நம்ம ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணி அந்த முடி என்று சொல்லக்கூடிய அந்த இந்த தலைமுடியை நீங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும், இஷ்ட தெய்வத்துக்கா குல தெய்வத்துக்கா கர்ம கடனா நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும். எப்பேற்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் ஜெயிக்கும். உயிர் போகிற நிலையில் இருந்தால் கூட உங்களை உங்களை வந்து அந்த பரிகாரம் கண்டிப்பாக தூக்கி நிறுத்தும். இதெல்லாம் என் அன்னையின் திருத்தலத்தில் நான் உணர்ந்தது, என் அன்னை எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான். சரி, யாருக்கெல்லாம் இந்த அமைப்பு பிறப்பிலே இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி லக்கணப்படி பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுனாலே பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு நீங்கள் அடிக்கடி முடி காணிக்க கொடுப்பது மட்டுமே உங்களுக்கு யோகம். அது குலதெய்வமா இஷ்ட தெய்வமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தை பொறுத்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்தில் சனி பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு, அதே சமயத்தில் சனி பகவான் ராசி லக்கணத்தில் தான் இருக்கிற இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவர் எங்கேயாவது ஒரு ஓரமாக உட்கார்ந்து மூணு ஏழு பத்தாம் பார்வையால் வந்து உங்கள் ராசி லக்கணத்தை பார்த்தாலும், அப்போது சனி பகவான் ராசி லக்கணத்தில் இருந்தாலும் அவர் பார்வை செய்தாலும், உங்களுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமும் சனி பகவானும் சேர்ந்திருந்தாலும் பார்வை செய்திருந்தாலும் இந்த அன்பர் அடிக்கடி முடி காணிக்கை கொடுக்கும்போது மட்டும்தான் இவர் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமே தவிர, இல்லை அதெல்லாம் பொய்யப்பா, அதெல்லாம் நான் செய்ய மாட்டேனப்பா, அதெல்லாம் முடியாதப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அப்படி செய்யாமல் இருக்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை நோக்கி நகரவே முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் என்று சொல்லக்கூடிய யோகம் தான் மிகப்பெரிய யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சரியாக முழுமையாக செயல்படும். மற்ற ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ முழுமையாக இருக்காது. விருச்சிகம் ராசி மற்றும் லக்கணத்தில் சம்பந்தப்பட்ட அன்பு அமைப்பில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சூரியனும் சந்திரனா வருவாங்க. நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. தாய் கடன் தந்தை கடன் எடுத்துக்கலாம், பிரபஞ்ச கடன் எடுத்துக்கலாம், இறந்த கடன் எடுத்துக்கலாம், எல்லா கடனும் இதில் தான். இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் உங்களுடைய ராசி லக்கணத்திலேயே இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இறைவனுக்கு எந்த அளவுக்கு முடிக்காணிக்கை கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து யோகம் யோகம் யோகம். ஏன்னா இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உறவுகள், நண்பர்கள், தாய் தந்தை மற்றும் உற்றார் உறவினர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வழியில வந்து பாதகம் மாரகம் ஆறு எட்டு என்று ஏதோ ஒரு சொல் அமைப்பில் தான் வந்து நிற்பாங்களே தவிர தனிமைப்படுத்தப்பட்ட ராசின்னு சொல்லக்கூடிய அமைப்புன்னு சொல்கிறோம்ல, இதுதான் இந்த விருச்சகம். இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக முடிக்காணிக்கை இறைவனுக்கு கொடுக்க கொடுக்கத்தான் உங்களுக்கு யோகமாகவே செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதி என்ன கிரகமாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டு அவர் போய் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அடிக்கடி இறைவனுக்கு, அதாவது இஷ்ட தெய்வத்துக்கு அல்லது குல தெய்வத்திற்கு, அது உங்கள் ஜாதகத்திலே அந்த கிரகங்கள் சுட்டி காட்டும். அப்போ பத்தாம் இடத்துல குரு பத்தாம் இடத்துல வந்து லக்னாதிபதி போய் இருக்கும் அன்பர்கள் அடிக்கடி நீங்கள் வந்து முடிக்காணிக்கை கொடுக்க கொடுக்க அது இஷ்ட தெய்வத்துக்கா குலதெய்வத்துக்கா அப்படிங்கிறத ஜாதகத்தை பார்த்து சொல்லிக்கலாம். முடிக்காணிக்கை கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, உங்கள் வாழ்க்கையில் தொழில நஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் வந்து ராசிப்படி அல்லது லக்கணப்படி ரெண்டையுமே கணக்கெடுத்து பார்த்துக்குங்க. ராசி லக்கணத்தில் சனி பகவான் இருந்தாலும் பார்வை செய்தாலும் உங்களுடைய குரு பகவான், உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் வந்து என்ன ஆதிபத்தியம் வேண்டாலும் பெற்று போட்டோம், அவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறதை தாண்டி அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அடிக்கடி முடிக்காணிக்கை கொடுப்பது மட்டுமே யோகம். இப்படி உங்கள் ஜாதகத்தை கரெக்டாக ஆய்வு பண்ணி பார்த்து அடிக்கு ஒருக்கா நீங்கள் வந்து முடி காணிக்கை யாருக்கு கொடுக்க வேண்டும், எங்கே கொடுக்க வேண்டும், எந்த இடத்துல தெய்வத்துக்கு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. அடித்து தூக்கி எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்துக்கிட்டே இருக்கலாம். உங்கள் கர்மாவை கழி உங்கள் கர்மா கழிந்து கொண்டே இருக்கும். உங்கள் கர்மா கழியுது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் பேலன்ஸ், அதாவது உங்களுடைய புண்ணியங்கள் சேருதுன்னு அர்த்தம். புண்ணியம் சேரும் பொழுது நீங்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து எதையுமே சாதிக்க முடியும். அப்போ ஒருவருக்கு வந்து முடி காணிக்கை கொடுப்பது யோகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்கள் தகுந்தாற் போல். ஆனால் நான் மேற்படி சொன்ன அமைப்பில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் முடி காணிக்கை கொடுப்போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் எனக்கு வந்து இந்த கோச்சாரத்தை சொல்கிறேன். சனி பகவான் எனக்கு வந்து மூணுக்கும் நாலுக்கும் அதிபதி. அவர் வந்து நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் பார்வையால் தன்னுடைய, நல்லா கேளுங்க, பத்தாம் பார்வையால் தன்னுடைய பத்தாம் பார்வையால் வந்து என்னுடைய ராசி லக்கணத்தை பார்க்குறாரு. சனி பகவான் எப்போ கோச்சாரத்தில் நாலுக்கு வந்தாரோ அப்போவுமே எங்கள் அப்பாவுக்கு நான் முடிகாணிக்கை கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ சனி பகவான் நாலை விட்டு அஞ்சுக்கு போக போகிறாரு. இப்போ போய் இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் என் தாய்க்கு முடிகாணி கொடுத்துருக்கிறேன். இதை வச்சு தான் நான் ஆழமாக யோசிக்கிறேன். அப்போ கோச்சாரங்களில் வந்து சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்தை பார்த்தாலும், கோச்சாரங்களில் சனி பகவான் வந்து உங்கள் லக்னாதிபதியை பார்த்தாலும், கோச்சாரங்களில் வந்து சனி பகவான் வந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்தாலும், குரு பகவான் கோச்சாரங்களில் வந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்தாலும், பத்தாம் இடத்தில் அமர்ந்தாலும் இந்த அமைப்பு உண்டு. பத்தாம் இடத்துல போய் ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகம் திசை நடத்துது, பொருளாதார முன்னேற்றங்கள் இல்லை, தங்கு தடையாக இருக்குது, ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரியலன்னு தவிக்கிறீங்கல்ல, இது போல் அமைப்பில் இருக்கிறவங்க பத்தாம் இடம்னா என்ன? கர்மஸ்தானம், உங்கள் கர்மாவை கழிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி உங்கள் ராசி லக்கணத்தில் இருந்தாலும், லக்கணாதிபதி தொடர்பு சம்பந்தப்பட்டாலும், திசா புத்தி நடத்தும் கிரகங்கள் பத்தாம் இடத்தில் இருந்தாலும், நீங்கள் போய் இறைவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் கர்ம கடனை, அதாவது முடிக்காணிக்கை என்று சொல்லக்கூடிய அந்த மொட்டை போடுவது, நீங்கள் யாருக்கு போடணும், எந்த தெய்வத்துக்கு போடணும், எந்த இடத்துல இருக்க தெய்வத்துக்கு போடணும், அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா உங்கள் இஷ்ட தெய்வமா அல்லது குல தெய்வமா அப்படிங்கிறத தெரிஞ்சு சரியாக யார் ஒருவர் கையில் பிடிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் அவங்க ஜாதகம் நம்பர் ஒன்னாக கொண்டு வரும். இது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். சமீபத்தில் பத்து நாளைக்கு முன்னால் என் தாயின் திருக்கோயிலில் போய் நான் ஒரு முடிக்காணிக்கை கொடுக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது கிடைச்ச விஷயங்கள், அதுக்கப்புறம் உட்காந்து ஆழமாக யோசித்த விஷயங்கள். பத்து நாளைக்கு முன்னால் இந்த வீடியோ நான் போட்டுக்கணுமே, ஏன் போடலை, ஆழமாக உட்காந்து யோசிக்கிறேன். இந்த பத்து நாளாக யோசித்த வகையில் எனக்கு இன்னும் நிறைய விஷயம் கிடைச்சிருக்குது.
இதை வீடியோவில் வந்து நம்ம ரொம்ப தூரம் லென்த்தாக பேச முடியாதுல்ல. அடுத்தடுத்து வர்ற அமைப்பில் வந்து ஒவ்வொரு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் தனித்தனியாகவே நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த முடிக்காணிக்கை கொடுப்பது எப்படி யோகத்தை தரும், யாருக்கு கொடுக்க வேண்டும், எங்கே கொடுக்க வேண்டும், ஏன் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாக தர்றேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.